ஒரே நேரத்தில் ஆறு இடங்களில் ஹைமாக்ஸ் லைட் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் ஆறு இடங்களில் பொருத்தப்பட உள்ளது. இடங்களை பார்வையிட்ட மேயர் ஜெகன். தூத்துக்குடி மாநகராட்சி நாளுக்கு நாள் பல்வேறு வகைகளில் வளர்ச்சி அடைந்து வருகிறது. வாகனங்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. அதனை கருத்தில் கொண்டு மெயின் ரோடு பகுதிகளில் உயர்கோபுரம் அமைத்து மின்விளக்கு அமைக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் ஒரே நாளில் ஆறு இடங்களில் உயர் மின் கோபுரம் அமைக்கப்பட்டு மின் விளக்கு பொருத்தப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. Ettayapuram road junction State Bank colony திரும்பும் ரவுண்டானாவில் புதியதாக உயர்கோபுரம் அமைக்கப்பட்டு மின்விளக்கு பொருத்தப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. அதனை மாநகராட்சி மேயர் ஜெகன் பார்வையிட்டார். பிறகு இன்னாச்சியார்புரம் ஜங்ஷனில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள ஹைமாக்ஸ் லைட் மக்களின் பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்பட்டது. அதனையும் பார்வையிட்டார். பிறகு புதியதாக அமைக்கப்பட உள்ள இடங்களான குரூஸ் பெர்னாந்து சிலை, சப் கலெக்டர் அலுவலகம் முன்பு, இந்திரா காந்தி சிலை முன்பு, ரோஸ் பூங்கா உள்பட ஆறு இடங்களில் புதியதாக உயர் மின் கோபுரம் ஹைமாக்ஸ் லைட் அமைக்கப்பட உள்ள இடங்களை மாநகராட்சி மேயர் ஜெகன் பார்வையிட்டு அதிகாரிகளுடன் எப்படி அமைக்கலாம், அதன் மூலம் எவ்வாறு வெளிச்சம் கிடைக்கும் என்று அதிகாரிகளுடன் விவரங்களை கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், போல்பேட்டை பகுதி திமுக பிரமுகர் பிரபாகர், மேயரின் நேர்முக உதவியாளர் ஜேஸ்வார் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உடனிருந்தனர்.
ரெண்டு லைட் வச்சுருங்க. மூணா கிராஸ் வச்சிடலாமா? அதுதான் அங்கே அந்த போகணும். ஆ, அந்த ரெண்டு மட்டும் சீரடிக்கணும். இங்கேயும் மூணு மூணு இடம் ஏதா தேடு தரப்பும் அங்கேருந்து வெளிச்சம் வந்துடும். அந்த ஒரு போர்டு இருக்குல்ல, தெலுங்கு அந்த குதிரை அதான் கலந்து.